சரீரத்திற்கான பஞ்சம், வறுமை, பட்டினி எப்பொழுது வரும் என்றால், காலத்தின் மீது பழியை போடுகிற மனுஷனுக்கு விடிவு காலம் இல்லை. இளமையில் தூங்கியவன் முதுமையில் துன்பம் மட்டுமே அனுபவிக்க முடியும். உழைக்க வேண்டிய வயதில் உழைத்தால் வயதான காலத்தில் சமாதானமாக இருக்க முடியும். காலத்தை பயன்படுத்த தெரியாத மனுஷனுக்கு பஞ்சம், வறுமை, பட்டினி வருவது இயல்புதானே. ஆத்துமாவிற்கு பஞ்சம் எதனால் உண்டாகும் என்றால், தெய்வ பயம், தானம், தர்மம், நல்ல நெறி, நல்ல பழக்க வழக்கம் மனுஷனுக்குள் குறைகிற பொழுது ஆத்துமாவிற்கு பஞ்சம் உண்டாகிறது. ஆத்துமா வறுமை, பஞ்சம் எந்த நன்மையும் பிறருக்கு செய்யாமல் எனக்கு எனக்கு என்பவனுக்கு மிஞ்சுவதெல்லாம் விரக்தி, சமாதானம் இல்லாமை.